சபாநாயகருக்கு கலாநிதி பட்டம் இல்லை என்று பார்த்தால் தற்பொழுது ஏலெவல் தகுதி கூட இல்லையா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. ஏலெவலிலே இணைந்த கணிதம் இரண்டாயிரம் ஆண்டு கொண்டு வரப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் ஏலெவல் எழுதியவர் எவ்வாறு இணைந்த கணிதத்தை ஒரு பாடமாக எடுத்திருக்க முடியும்? மொரட்டுவை பல்கலைக்கழகத்திலே எம்எஸ்சி இன்ஜினியரிங்கே பட்டமாக வழங்கப்படுகின்றது. இவருக்கு மாத்திரம் எம் இன்ஜினியரிங் எவ்வாறு வழங்கப்பட்டது? தன்னோடு படித்த தோழருக்கு இவ்வாறு பிரச்சினைகள் ஏற்படும் பொழுது அசோக ரன்வலவுடன் படித்த தோழர்கள் இதுவரைக்கும் மௌனம் காப்பதும் சமூக வலைத்தளங்களிலே பதிவுகள் எதுவும் இடாமைக்கான காரணம் என்ன? நாமல் ராஜபக்ச ஏசி அறையில் தனியாக எவ்வாறு பரீட்சை எழுதினாரோ அதே போன்று மொரட்டுவை பல்கலைக்கழகத்தில் ஒருவேளை தனியாக அந்த பெஞ்சிலே அசோக ரன்வல மாத்திரம் படித்திருக்கின்றாரா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. தனது வீட்டில் உள்ள திருடர்களையே பிடிக்க முடியாதவர்கள் நாட்டில்